நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே நமது நோக்கமாக, இலக்காக இருக்கும். அத்தகைய வெற்றியை பெற்றுத்தரும் அபூர்வ சக்தி கொண்ட பூவே விருச்சி பூ என்று அழைக்கப்படக்கூடிய வெச்சி பூ ஆகும். இட்லி பூ என்றால் பரவலாக எல்லாருக்குமே நமக்கு தெரியும். நமது பண்டைய இலக்கியங்களில் இந்த பூவை செங்கோட்டு வேரி, குள்ளை, செச்சை, சேதாரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மலைகளில் பூக்கக்கூடிய பூவாக இது கருதப்படுவதால் நமது தமிழ் மரபில் இருக்கக்கூடிய 5 வகை திணைகளில் குறிஞ்சி திணைக்கு உரிய பூவாக இது பேசப்படுகிறது. மஞ்சரி என்று அழைக்கப்படக்கூடிய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய, மஞ்சரின்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பூ வகையில் இதுவும் ஒன்று. தெய்வங்களுக்கு கன்னி மாலையாக கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டது அந்த காலங்களில். இப்பொழுது அழகிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் வளர்க்கப்படுகிறது. சங்க காலத்தில் போருக்கு புறப்படக்கூடிய வீரர்கள் வெற்றி வாகை சூட வெற்றி பூவை அணிந்து கொண்டு செல்வார்கள். அவ்வளவு ராசியான பூவாகும் இது. இது முருகப்பெருமானுக்கு உகந்த பூவாகும். ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகம் முருகனை குறிக்கக்கூடியது. வெற்றி புனையும் வேலே போற்றி அப்படின்னு முருகனுக்கு இந்த பூவை சூடுவதை பற்றி திருமுருகாற்றுப்படையிலேயே பாடப்பட்டுள்ளது. சரி, ஜோதிடத்தில் இந்த பூ எவ்வாறெல்லாம் பரிகாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை வெற்றி பூவால் முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீராத கடனும் படிப்படியாக தீரும், நெடுநாள் வியாதியும் விலகும். அமாவாசை, பஞ்சமி, அஷ்டமி ஆகிய திதிகளில் செவ்வாய்க்கிழமை இணைந்து வரக்கூடிய நாளில் துர்க்கை அம்மன், வாராகி, காளி, அங்காளம்மன், நாகாத்தம்மன் போன்ற தெய்வங்களுக்கு இந்த பூவை அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும், தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடும், செய்வினை தோஷங்கள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். அதே போல் தொடர்ச்சியான பண வரவிற்கு இந்த பூ வெச்சி பூவோடு துளசியை சேர்த்து கட்டி பெருமாளுக்கு அணிவிக்கும் பொழுது மகாலட்சுமியின் அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். ஆனால் கன்னி மாலையாக தான் கட்ட வேண்டும், தனித்தனி பூவாக கட்டக்கூடாது. கன்னின்னா ஒரு 10 பூ 5 பூ சேர்ந்த மாதிரி இருக்கும், அதை மொத்தமாக வச்சு வச்சு கட்டணும். அதுதான் கன்னி பூ, கன்னி மாலைன்னு அழைக்கக்கூடியது, மஞ்சரின்னு அழைக்கப்படக்கூடியது. இந்த வெற்றிப்பூ எதிர்ப்புகள், பகை, விரோதத்தை ஒழிப்பதில் மிகவும் சக்தி வாய்ந்த மலராக கருதப்படுகிறது. ஸோ இந்த வெற்றிப்பூவை, அதுவும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வெற்றிப்பூவை நம் பார்வைப்படும் இடங்களில் வீட்டில் நட்டு வளர்த்து வருவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இது சுற்றுப்புற எதிர்மறை ஆற்றலை வடிகட்டி நேர்மறையான ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி கொண்ட தாவரமாகும். இந்த பூவை உருளிகள், அதாவது அகலமான பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் இந்த வெற்றிப்பூவை மிதக்க விட்டு நம்முடைய வீட்டு வரவேற்பறையில், அதாவது ஹாலில் வைக்கும் பொழுது வீட்டிற்குள்ள ஒரு தெய்வீக சக்தி பரவுவதை உங்களால் உணர முடியும். இந்த பூவை பயன்படுத்தி பல்வேறு நன்மைகளை அடைவீங்க. அதற்காக இந்த வீடியோ போடப்பட்டுள்ளது. மீண்டும் நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.